உலகிலுள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் மிக முக்கியமானது அவற்றிற்கு பிறப்பு அளித்த தாய் ஆகும். புத்திஜீவிகளான மனிதர்கள் முதல் மற்ற இதர உயிரினங்கள் வரை பிரபஞ்சத்தின் இறைவனான அல்லாஹ் அளித்த மிகப்பெரிய சிறப்பு தாய்மை ஆகும். மனிதர்களைப் போல மற்ற உயிரினங்கள் மனிதர்களின் செயல்களைச் செய்யாவிட்டாலும் தாய்மை என்ற குணம் அனைத்து உயிரினங்களிலும் காணப்படுகிறது. உதாரணமாக நம் சுற்றுப்புறத்தில் காணப்படும் ஒரு காக்கையை எடுத்து ஆராய்ந்தால் தாய்மை என்ற குணத்தை அல்லாஹ் அந்த உயிரினத்திற்கு எவ்வளவு அளித்திருக்கிறார் என்பது நமக்கு புரியும். மனிதர்களைப் போல சிந்திக்கவோ செயல்படவோ முடியாவிட்டாலும் தனது குஞ்சை ஒரு எதிரி துன்புறுத்த முயன்றால் அது செய்யும் செயலை அறியாதவர்கள் யாரும் இல்லை. அது தாய்மை என்ற குணமாகும். அது மிகப்பெரிய ஆசீர்வாதமாகும். அதேபோல தாயின் முக்கியத்துவத்தை பரிசுத்த இஸ்லாம் எவ்வளவு உயர்த்தி காட்டியிருக்கிறது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நபிகளின் ஹதீஸ்களில் காணலாம், அல்லாஹுவின் கருணையை நூறு பாகங்களாக பிரித்து அதில் ஒரு பாகம் மட்டுமே பூமிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அந்த ஒரு பாகத்தினால்தான் ஒரு மிருகம் தனது குட்டியுடன் நடக்கும்போது அதன் உடலில் தனது குளம்பு படாமல் இருக்க தனது காலை உயர்த்துகிறது. சுப்ஹானல்லாஹ். அந்த தாய்க்கும் மகனுக்கும் இடையிலான பந்தம் விவரிக்க முடியாதது. தாயின் அன்பும் பராமரிப்பும் கலப்படமில்லாதவை. இதை நிரூபிக்கும் ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தனது மகனுக்கு நீதிமன்றம் தண்டனை விதித்தபோது நீதிமன்றத்தில் அந்த தாய் செய்த செயலை பார்த்து உலகம் வியந்து போயிருக்கிறது. தனது மகனுக்காக குரல் கொடுத்து அவனை வந்து கட்டிப்பிடிக்கும் வேதனையான காட்சிகளை நாம் காணலாம்.